தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை செங்கோட்டையன் இணைந்திருப்பது அரசியல் சதுரங்க விளையாட்டில் முக்கியமான ஒரு காய் அடுத்த கட்ட நகர்வுக்கு கிடைத்திருக்கிறது என்பதுதான். அத்துடன் நடிகர் விஜய் அரசியலுக்கு புதியவர், அக்கட்சியில் உள்ள பலரும் புதியவர்கள். இங்கு செங்கோட்டையனின் நீண்டகால அரசியல், நிர்வாக மற்றும் தேர்தல் அனுபவம் அவர்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். கட்சிக்கு கள அளவில் ஆட்களை திரட்டுவது, தேர்தல் கூட்டணிகளை அமைப்பது, தொகுதி பங்கீட்டை சிக்கல் இன்றி கையாள்வது போன்ற அனைத்திலும் செங்கோட்டையனின் அனுபவம் உதவியாக இருக்கும். இப்போது அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கும் ஒரு சில தலைவர்கள் அதிகார வாய்ப்புக்காக புதிய அரசியல் சக்தியாக உருவெடுத்து வரும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கான வாய்ப்புகளை அதிகரித்திருக்கிறது. அப்படி ஒருவேளை அதிமுகவின் இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட தலைவர்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு தாவினால் அவர்களை தக்க வைக்க தவறிய எடப்பாடி பழனிசாமி மேலும் பலவீனமடைவார் என்பதில் சந்தேகமில்லை.